வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு, திருக்குறள் அறுபத்தேழு. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். மு. வரதராசனார் விளக்கம். தந்தை தன் மகனுக்குச் செய்யத்தக்க நல்லுதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தியிருக்கும்படியாக அவனைக் கல்வியில் மேம்படச் செய்தலாகும். சாலமன் பாப்பையா விளக்கம். தகப்பன் தன் பிள்ளைக்குச் செய்யும் நன்மை கற்றவர் அவையில் முதன்மை பெறச் செய்வதே. கலைஞர் விளக்கம். தந்தை தன் மக்களுக்குச் செய்ய வேண்டிய நல்லுதவி அவர்களை அறிஞர்கள் அவையில் புகழுடன் விளங்குமாறு ஆக்குதலே ஆகும்.
Chapter seven The Wealth of Children, Thirukkural Couplet sixty-seven, Sire greatest boon on son confers, who makes him meet, in councils of the wise to fill the highest seat. Explanation: the benefit which a father should confer on his son is to give him precedence in the assembly of the learned.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.